ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar madam தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகின்ற பௌர்ணமி, அதாவது புரட்டாசி மாசம் முதல் நாள், புரட்டாசி பிறக்கக்கூடிய அந்த முதல் நாள் பௌர்ணமி தினத்தோட வருது. ஸோ அன்றைய தினம் நாம வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள்லாம் என்னென்ன அப்படின்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
இந்த தடவை பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் கிரகணமாக இருக்கும் 18ஆம் தேதி. சூரியனும் கேதுவும் அதுவும் புதன் அவருடைய வீட்டிலேயே வந்து இருக்கா. இந்த புரட்டாசி மாதம் வந்து கிரகமாலிகான்னு சொல்கிறது. சுக்கிரன் அவர் வீட்டிலேயே இருக்கிறார், சுக்கிரனும் மாறிடுறார் அவர் வீட்டில். புதன் அவர் வீட்டிலேயே இருக்கிறாரு கன்னியில், சனி அவர் வீட்டிலேயே இருக்கார். ஸோ இந்த கிரகங்களினுடைய அமைப்பு வந்து கிரகமாலிகான்னு சொல்கிறது. சந்திரன் வந்து கடகத்தில் வரும்பொழுது சந்திரன் அவருடைய சொந்த வீட்டில் இருக்கார். ஸோ இந்த வருடம் இந்த புரட்டாசி மாதம் இந்த பௌர்ணமிங்கிறது ஸ்பெஷல் தான். ஏன்னா சூரியனோட சேர்ந்த கேது புரட்டாசி மாதத்தில் வர்றது வந்து 18 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். அப்போது இது 18 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு கிரக அமைப்பு, 18 வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய ஒரு பௌர்ணமியில் அந்த கிரகணம் அப்படிங்கிறது. அப்போது சூரியனோட கேது கன்னிராசியிலையும் சந்திரனோட ராகு சேர்ந்து மீன ராசியிலையும் வர்றது அப்படிங்கிறது இந்த புரட்டாசி பௌர்ணமியில் முழுக்க நம்ம பித்ருக்கள் ஆசீர்வாதங்களும் கிடைக்கிறது, தெய்வ அனுகிரகமும் நம்ம கிடைக்கிறது. இப்படி ரெண்டும் சேர்ந்து வர்றது ரொம்ப ரேர். இந்த தடவை அது செவ்வாய்க்கிழமையில் வருது. இந்த செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி, அதுவும் மாதப்பிறப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம கண்டிப்பாக மஞ்சள் வந்து வாங்கணும். மஞ்சள் பொடியோ மஞ்சள் கிழங்கோ கண்டிப்பாக வாங்குங்க. துவரம் பருப்பு வாங்குங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை துவரம் பருப்பு வாங்குறது ரொம்ப விசேஷம். அதனால் துவரம் பருப்பு கண்டிப்பாக வாங்குங்க, மஞ்சள் கண்டிப்பாக வாங்குங்க. மற்ற மூன்று, இப்போ நான் வந்து என்னை கேட்டிங்கன்னா எனக்கு டியூஸ்டே வந்து ரொம்ப லக்கி. அதனால் நான் டியூஸ்டே வந்து கோல்டு வாங்குவேன். எனக்கு டியூஸ்டே கோல்டு வாங்கினா நல்லா சேரும். அதனால் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கவும் பிடிக்கும் இந்த டியூஸ்டேஸில் வாங்குறது. உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை லக்கியாக இருந்தால் நீங்களும் போய் அன்றைக்கி கோல்டு வாங்குங்க. ஏன்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரனும் சூரியன் கேது புதனோடையே சேர்ந்துருக்கிறாரு. ஸோ நீங்கள் கோல்டு வாங்குறதும் ரொம்ப விசேஷம்தான். அண்ட் ஜென்ரலி ஒரு மாதப்பிறப்பு, அதுவும் சூரியன் மாறுறச்சே அப்படிங்கும் பொழுது அரிசி வாங்கலாம், இல்லைன்னா கோதுமை வாங்கலாம். இந்த அரிசி வாங்கினாலும் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் தான், கோதுமை வாங்குறதும் லக்ஷ்மி கடாட்சம் தான். இது ரெண்டில் கோதுமைனா தானியம், மாவு இல்லை, கோதுமை தானியமாக வந்து வாங்கணும். அடுத்தது வந்து அன்றைய நாளில் ஒரு மங்கள பொருள் வாங்குறதுன்னா குங்குமம் வாங்கலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு, அதுவும் புரட்டாசி முதல் நாள், அந்த மாதத்தினுடைய முதல் நாள் என்ன பூஜை செய்வது சிறப்பு மேம்?
பௌர்ணமியில் வந்து பொதுவாக சத்யநாராயண பூஜை பண்ணலாமா? அது வந்து ரொம்ப விசேஷம் இந்த சத்யநாராயண பூஜைங்கிறது. ஸோ அது பண்ணலாம். லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம். தேவி மகாத்மியம் வந்து படிக்கலாம். ஒன்றுமே தெரிலையா, துர்கா ஸ்லோகத்தை சொல்லுங்கள். எனக்கு வந்து என்ன பண்ணால் எனக்கு நல்லது வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இவங்க சொல்கிறாங்க பாருங்கள் யூஎஸில், மேடம் எங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லுங்கள் அப்படின்ட்டுன்னு. ஸோ யூஎஸில் இருக்கிறவங்க இந்த 17ஆம் தேதி பௌர்ணமி திதியில் வீட்டில் நீங்கள் விளக்கேற்றி வைக்கிறீங்க இல்லைங்களா, இந்த விளக்கேற்றி வச்சு உங்கள் வீட்லேயே குங்குமம் இருக்கும், ஒரு வெத்தலையோ இல்லைன்னா ஒரு வெள்ளி தட்டோ அதை வச்சு குங்கும அர்ச்சனை பண்ணுங்கள். இந்த குங்கும அர்ச்சனை பண்ணாலே உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் வரும்.
மேம், மாத பிறப்பா இருக்கிறதால அன்றைய தினத்துல நம்ம செய்யக்கூடாத தவறுகள், செய்யக்கூடாத விஷயங்கள் இதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணிடுங்க, வேண்டாம் அப்படின்னா என்னென்ன விஷயங்களை மேம் சொல்லுவீங்க?
முதல்ல அன்றைக்கி ஹேர் கட் பண்ணக்கூடாது. இப்போ பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா பார்லருக்கு என்றைக்கு வேணாலும் போகலாம், என்றைக்கு வேணாலும் முடி வெட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அந்த பௌர்ணமி திதியில் குறிப்பாக ஹேர் கட் பண்ணாதீங்க. இது வந்து உங்கள் நல்லதுக்காகவும் உங்கள் குடும்ப நலனுக்காகவும் நான் சொல்கிறேன். இந்த வேக்சிங் பண்ணுறது, த்ரெட்டிங் பண்ணுறது, அப்புறம் ஹேர் கட் பண்ணுறது, ஸோ இந்த விஷயங்கள் வந்து பண்ணக்கூடாது. ஜென்ஸாக இருந்தாலும் அன்றைக்கி ஷேவ் பண்ணுறதோ ஹேர் கட் பண்ணுறதோ இது வந்து தவிர்க்கணும். இந்த பௌர்ணமி திதியில் அதுவும் இந்த தடவை அது மாதப்பிறப்பாக இருக்கிறதுனால திருமணமானவர்கள் வந்து கணவன் மனைவி சேரக்கூடாது. அந்த உடல் உறவுங்கிறது அன்றைய நாளில் இருக்கக்கூடாது. அன்றைக்கி ஒரு விரதம் மாதிரி இருக்கணும். ஸோ அம்பாளை நினைத்து பிரார்த்தனை பண்ணி விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு.
மேம், இது மாத பிறப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அன்னைக்கு தான் மாதம் பிறக்கிறது. மறுநாள் பிரதம திதியிலிருந்து தான் மகாலயபட்சம் ஆரம்பிக்கிறது.
ம்
ஸோ அந்த மகாலயபட்சத்துல நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே பதிவுகளில் கொடுத்துருக்கீங்க, நம்ம வந்து ஆத்மசாந்தி பூஜை பண்றதோ அப்படி இல்லைன்னா தர்ப்பணங்கள் கொடுப்பதோ சிறப்பு.
ம் ம்
ஆனா ஒரு சில பேர் வந்து மாத பிறப்பன்றும் தர்ப்பணம் செய்வாங்க இல்லையா, அது அன்றைய தினம் செய்யலாமா?
ஆமாம் ஆமாம். இப்போ எங்கள் வீட்டிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி மந்த்து தமிழ் மாத பிறப்பில் வந்து சூரியன் மாறுறச்சு செய்வோம். அது சூரியன் என்ன டைம் மாறுறதுங்கிறது இருக்குது. ஒரு சில சமயத்தில் மொதல் நாளே வரும். அதனால் மொதல் நாளே அந்த தர்ப்பணம் பண்ணுறதுங்கிறது இருக்குது. ஸோ மாதப்பிறப்பு தர்ப்பணம் வந்து பித்ருக்கள் ஆசீர்வாதத்துக்காக தான் பண்ணுறது. அதனால தான் அந்த சூரியனோட மாற்றத்தன்னைக்கு ஜென்ட்ஸ் வந்து பொதுவாக ஹேர் கட் பண்ணிக்கிறதோ ஷேவ் பண்ணிக்கிறதோ வந்து பண்ண மாட்டாங்க. அன்னைக்கு வந்து ஒரு அமாவாசையில் எப்படி மாத தர்ப்பணத்துக்கும் அமாவாசை தர்ப்பணத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ மாதப்பிறப்பு தர்ப்பணத்துலேயும் இவங்க வந்து ஷேவிங் பண்ணுறது இல்லைன்னா வந்து ஹேர் கட் பண்ணுறது இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது தான்.
மேம், நீங்க கிரகணம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, கிரகணம் அப்படின்னு நீங்க சொல்லி தான் ஆக்சுவலா எனக்கு இப்ப தெரியும்.
ஓகே.
ஸோ கிரகணம் வந்து இங்கே தமிழ்நாட்டுல, இந்தியால தெரியறதா?
இல்லை இல்லை, இந்தியாவில் தெரியாது.
பட் வந்து நமக்கு அந்த சேர்க்கை இருக்கு இல்லையா, ஒரு வானத்தில் வந்து ஒரு கிரகங்களினுடைய சேர்க்கைங்கும் பொழுது உலகத்தில் எல்லா இடத்துலையும் அன்றைக்கி ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னா அது கிரகண தோஷம் தான் சொல்லுவோம். அது இந்தியாவில் தான் தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. பட் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களும் மீனராசிக்காரர்களும் பரிகாரங்கள் பண்ணணும்.
இங்க இருக்கிற மக்களுக்கு வந்து அதனுடைய தாக்கம் இருக்குமா மேம்? ஏதோ ஒரு இடத்துல தெரியறது.
தாக்கம் வந்து அன்றைக்கி பிறக்கிற குழந்தைங்களுக்கு இருக்கும். இப்போ இங்கே சென்னையிலேயே ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், 18ஆம் தேதி 19ஆம் தேதி பிறக்கிற குழந்தைங்களுக்கு வந்து அவசியம் அதுங்களுக்கு பரிகாரங்கள் வந்து செய்யணும். அன்றைக்கி வந்து சந்திரன் வந்து உங்களுக்கு மீனத்தில் இருப்பார். ஸோ மீன ராசியில் இப்போ 18ஆம் தேதி சந்திரன் மீனத்தில் வரச்சே சந்திரனோட சேர்ந்த ராகு இருக்கும். அதனால் சந்திரன் வந்து மீன ராசியில் 2.5 நாளோ 3 நாள் இருப்பார். 18th 19th 20th வருதுன்னு நினைக்கிறேன். 18th 19th கண்டிப்பாக. ஸோ இந்த 18 19 உலகத்தில் எங்கே குழந்தை பிறந்தாலும் அவள் பரிகாரங்கள் கண்டிப்பாக பண்ண வேண்டும். இது அந்த குழந்தை என்ன டைம் பிறக்கிறதுங்கிறது இருக்குது. இப்போ காலையில் சூரிய உதயத்தில் பிறக்கிறதுன்னு வைங்களேன், அதுங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு இருக்கும். ஏன்னா லக்னத்துலேயே சூரியன் கேது புதன் வரும். சாயந்தரம் பிறக்கிறது சூரியன் அஸ்தமனத்தில் பிறக்கிறதுன்னு வைங்க, அது லக்னம் வந்து லக்னத்துலேயே சந்திரன் ராகு வரும். ஸோ எப்படி பார்த்தாலும் அது அந்த கிரகண தோஷம் வரும் அன்றைய நாளில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு. ஸோ 18 19 நீங்கள் அது அமெரிக்காவில் பிறந்தாலும் சரி, இங்கே ஆண்டிப்பட்டியில் பிறந்தாலும் சரி பரிகாரம் பண்ணணும்.
மேம், குழந்தைகளுக்கு சொல்லிட்டீங்க, கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணும் அன்றைய தினத்துல?
என்ன எங்கே இருந்தாலும் அன்றைக்கி வெளியில் வராமல் அவங்க பாட்டுக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு, ஏன்னா இது எங்கெங்கே இந்த கிரகணம் வந்து நமக்கு இந்தியாவில் தெரியாது. இந்த வருடமே கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாத கிரகணங்கள் தான். இருந்தாலும் அன்றைய நாளில் கர்ப்பிணி பெண்கள் அந்த சமயத்தில் வெளியில் போகாமல் இருக்கிறது நல்லது. பௌர்ணமி வந்து எப்பொழுதுமே இரவு நேரத்தில் தான் வரும் கிரகண நேரம் அப்படிங்கிறது மோஸ்ட்லி. ஸோ ஈவினிங் 6 o'clock மேலே வெளில போகாதீங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். பௌர்ணமி தினம், பௌர்ணமி அன்று நாம வாங்க வேண்டிய மங்கள பொருள் என்னென்ன, பௌர்ணமிக்கு மறுநாள் வரக்கூடிய கிரகணத்தை பத்தியும், கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் எப்படி இருக்கணும் அப்படின்ற நீங்க சொன்ன முறை வந்து ரொம்பவே சிறப்பா இருந்தது. நிச்சயமா மக்களுக்கு பயனுள்ளதா அது அமைஞ்சிருக்கும். நல்ல அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி மேம்.
வணக்கம்.
மேடம் சொன்ன இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் நிச்சயமா பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள விஷயங்கள், பல ஆன்மீக தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு, ஏதோ ஒரு வகையில நான் பயனடைஞ்சேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த பயன் மற்றவங்களும் அடையட்டும். ஸோ இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. மேடமை நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையில மேடமை நீங்க சந்திக்கலாம். இது போன்ற பல ஆன்மீக விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்களை நான் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.